அக்கா, இப்போது மூலிகை மருந்து வந்து நம்ம ஊரில் பாரம்பரியமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த தை அமாவாசை அந்த ஒரு நாளில் வந்து நீங்கள் பாரம்பரியமான நம்ம தமிழ் மூலிகைகளை தேடி சேகரித்து அதை இடித்து சாறு எடுத்து இந்த கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பழக்கம் என்ன காரணத்தினால இது கொடுக்குறீங்க?
இது வந்து நாலு தலைமுறை எங்கள் பாட்டி கொடுத்துட்ருக்காங்க. இது எதுக்குன்னா, அந்த காலத்தில் வந்து வயல்வெளிகளுக்கு வந்து காலைல நாலு மணிக்கே வந்து ஆட்கள் வந்து போவாங்க. அப்படி போக சொல்ல அந்த வயல் வரப்புகளில் வந்து வீரியன் வகை பாம்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பாம்பு கடிச்சிட்டு அப்படின்னா, அதாவது அந்த ஸ்பாட்லேயே இறந்துற இறந்துருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்து கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மருந்தோட பவர் வந்து அந்த ஒரு ம ஒருத்தவங்க குடித்தாங்கன்னா அவங்க உடம்புல வந்து ஆறு மாதம் அந்த மருந்தோட பவர் வந்து அப்படியே இருக்கும். அப்போ அந்த மாதிரி பூச்சி பாம்பு வகைகள் கடிச்சிட்டு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நம்ம அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் காப்பாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு அந்த விஷத்தை வந்து தலைக்கு ஏற விடாமல் அந்த மருந்து வந்து பாதுகாத்து வச்சுருக்கும்.
ஓ, அப்படி வந்து இந்த ஒவ்வொரு மூலிகை மருந்தோட அந்த தன்மையும் உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது.
ஆமாம், எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அந்த எதிர்ப்பு சக்தி வந்து ஆறு மாதத்துக்கு நம்ம உடம்புல வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால தான் தை அமாவாசைக்கு கொடுத்துட்டு அதுலேருந்து ஆறு மாதம் கழித்து தையிலேருந்து ஆடி அமாவாசை அப்படியே ஆறு மாதத்துக்கு ஒருக்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஓ, வருஷத்துக்கு ரெண்டு முறை கொடுப்பீங்க.
ரெண்டு முறை கொடுக்குறோம். ஆமாம் ஆமாம், பழக்கமாகவே கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம்.
இதை ஒரு பழக்கமாகவே கடைப்பிடிக்கிறீங்க. இது உங்கள் பகுதியில் உங்கள் ஊரில் மட்டும்தானா, இல்லை உங்கள் ஊர் சார்ந்த பிற பகுதியிலையும் கொடுக்குறாங்களா?
ஆமாம், இது வந்து எப்படின்னா இப்போ இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த எங்கள் ஊர் தவிர ஒரு நாலு கிராமத்தில் மட்டும் கொடுக்குறதா பேசிக்கிறாங்க. ஒரு பாட்டி அந்த கொடுக்குற பாட்டியோ இல்லை தாத்தாவோ இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கொடுக்குறதுக்கு வந்து அவங்க வம்சாவளியிலேருந்து யாருமே முன்னெடுத்து வரல. அதனால அப்படியே அந்த அந்த கிராமத்தில் வந்து அந்த அது வந்து அப்படியே வலுவிழந்து போயிடுது. அந்த கொடுக்குற பாரம்பரியமான ஒரு மூலிகை கஷாயம் கொடுக்குற ஒரு நிகழ்வு வந்து இப்போ எங்கள் கிராமத்தில் எங்கள் பாட்டி வந்து நாலு தலைமுறையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பாட்டிகிட்ட இருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த மூலிகைகளை சேகரிக்க போகிறதும் நீங்களே போயிடுவீங்க.
ஆமாம், பாட்டி கூட நாங்களே போவோம், நாங்களே போவோம்.
உங்கள் பாட்டியும் போகிறாங்க, கூடுதலாக நீங்கள் கூட போவீங்க.
ஆமாம்,
என்னென்ன மாதிரியான மூலிகை தாவரங்கள்னு சொல்லலாமாக்கா?
ஆ சொல்லலாம்.
ஆ,
பப்பாளி இலை, கொய்யா கொய்யா இலை, அப்புறம் சிறியானங்கை, நொச்சி, கருநொச்சி, கண்ணுப்பிள்ளை, செம்பருத்தி, தூதுவளை, சிறுகுறிஞ்சான், யானை நெருஞ்சி, சிறுதும்பை, பெருதும்பை, அப்புறம் சிறுதும்பை, குப்பைமேனி, மொசு மொசுக்கை, ஆடாதொடை, முள்ளு முருங்கை, அப்புறம் சுக்கு, மிளகு, அப்புறம் அந்த மாதிரி நிறைய வகை மூலிகைகள் எல்லாத்தையுமே இடிச்சு.
இப்போ இந்த மூலிகை சாறை குடிக்கிறதுனால வேறு எதுவும் பக்க விளைவுகளும் கிடை
பக்க விளைவுகள் இது வரைக்கும் யாருக்குமே வந்ததே கிடையாது.
கிடையாது.
ஆமாம், கொரோனா பீரியடில் வந்து எங்கள் கிராமத்து பக்கத்து கிராமங்கள் வரைக்கும் வந்து கொரோனா வந்து பாதிப்பு இருந்துச்சு. எங்கள் கிராமத்தில் வந்து எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. அந்த நேரத்துலையுமே வந்து பச்சை மூலிகையாக கொடுக்காம இதே மூலிகை எல்லாத்தையுமே கஷாயம் மாதிரி போட்டு சுடுதண்ணி கஷாயம் மாதிரி போட்டு எங்கள் கிராமத்தில் எல்லாருக்குமே கொடுத்தோம். யாருக்குமே எந்த ஒரு நோய் எதுவுமே வந்ததே இல்லை இப்போ வரைக்கும்.
ம்.
சளி
சளி, இருமல், உடனே இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் தெருவில் நடக்க முடியாது, தூக்கி கொண்டு தூக்கி.
ஆ ஆ.
ஒரே ஒரு கொப்பு ஒரு கொப்பு மட்டும்
நல்லா பேசுவானே விட.
பேசுவாங்களா?
சூப்பராக பேச. இல்லை அது எனக்கு தான் வேணும். மறுபடியும் இடிக்கணும்.
தம்பி எங்கே போகிறீங்க? மருந்து வாங்கவா? ஆ
நீ தாங்க அப்படியே இருக்கிறப்ப தானே மருந்து வரிசைக்கார நீங்க வாங்க. சரியான கட்டு
பணமாக கலக்கிறது.
ஏய் நீங்க வா, குத்து குத்து.
இந்த மருந்து கொடுக்குற பழக்கம் எவ்வளோ நாளாக கொடுக்குறீங்க?
நான் பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயசுலேருந்தே.
ஆமாம்,
உங்களுக்கு சொ உங்களுக்கு கொடுக்கறது உங்கள் அம்மாவா?
எங்கள் பாட்டி.
உங்கள் பாட்டி.
ம் ம்
ஆ, இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைம்மா?
இது சாப்பிடனால எல்லா நோயும் கண்டிக்கும் கண்டிக்கும்.
கண்டிக்கும். ஆ,
விஷங்களும் யாராவது தலைக்கு மண்டைக்கு
விஷங்களை ஏற விடாமல் முறிக்கும்.
முறுக்கு.
ஆ, இது எல்லாமே நம்ம நாட்டு மருந்து தான்
நாட்டு மருந்து கொரோனாவை கூட கட்டுப்படுத்தும். கொரோனாவில் கூட மூணு பேரும் கொடுத்துட்டேன்.
கொடுத்தீங்க.
ஆமாம், கொடுத்தேன். ஆனால் யாருக்கும் நம்ம ஊருக்கு கொரோனாவா நோயா நொடியோ வரவே வராது.
ம்
யாராவது எங்கேயாவது ஆஸ்பத்திரி போனால், சீக்கிரம் போனால், கேன்சர் அதுன்னு போனான்னு சொல்லுகிறேங்க. இந்த ஊரில் மட்டும் அது கிடையாது.
ம் விஷக்கடிகளை மெயினாக வந்து விஷக்கடிகளை தடுக்கிறதுக்கு தான் இந்த.
தடுக்கு விஷம்.
ஆ
இப்போ ஒரு பாம்பு கடிக்கு, ஒரு பூச்சிகள் ஏதாவது ஒன்று கடிக்கு, கடிக்கும்போது நம்ம ஆட்டோ பார்க்கணும், யாரும் டாக்டரை பார்க்கணும்.
ம் ம்
அது வரைக்கும் இந்த விஷமான சடான்னு மண்டைக்கு ஏறாது, ஏற விடாது.
ஏற விடாது. ம்
ஆறு மாதம் இது பவர்.
ம்
இந்த ஆறு மாதம் போனதுக்கப்புறம் இது அடுத்த ஆடி மாதம் அம்மாசி கொடுப்போம்.
ம் ஆடி அமாவாசை கொடுப்பீங்க.
ஆடி அம்மாசி
ம். ச இந்த மருந்துகளை சாப்பிட்றதுனால வேற எதுவும் உடல் உபாதை வராது.
ஒன்றுமே பாதிக்க நம்மளுக்கு விடிய காலம் பாருங்கள், அழகாக இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
ம்.
காலையில் பார்த்தா அழகாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் பிடிக்காத ஆளுக்கு வயிற்றால போயிடும், வயிற்றால போயிடும்.
ம். ம்.
அதுக்கு முப்பது மில்லி தான் அதை சாப்பிடணும்.
குறைவான அளவு தான் சாப்பிடணும்.
ஆமாம், அதுதான்.
ஆ, முப்பது மில்லியா? ஆ, ரொம்ப எடுத்துக்கிடக்கூடாது.
ஆமாம், இங்கே சும்மா எல்லாம் அது பாட்டு கிளாஸ் கிளாஸாக குடிக்கும்.
ஆ.
நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆ. ஆ.
அது குடிக்காத, அது ஒன்றும் செய்யாது.
ஆ.
அந்த தள்ளி.
<laughs>